இந்த பிச்சு இச்சை பத்திலாம் எனக்கு கவலை இல்லப்பா, நான் எப்பயுமே என்னோட அதிரடியான ஆட்டத்தை வெளிப்படுத்தியே தீருவேன். இப்படி வந்து ரோஹித் சர்மா கெத்தா சொல்ற மாதிரி தான் இன்னைக்கு மனுஷன் ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு இந்தியாவை ஈஸியா ஜெயிக்க வச்சுட்டாருங்க. இன்னைக்கு இந்தியாவுக்கும் அயர்லாண்டுக்கும் நடந்த மேட்ச்ல அயர்லாந்து வந்து ஃபர்ஸ்ட் பேட்டிங் பண்ணி தொண்ணூத்தி ஆறு ரன்னுக்கே ஆல் அவுட் ஆயிட்டாங்க. இந்த ஒரு ஸ்கோரை பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, இதெல்லாம் இந்தியாவுக்கு ஜுஜுப்பி மேட்ரு, ஈஸியா சேஸ் பண்ணிட்டு போயிட்டே இருப்பாங்கன்னு நினைச்சோம். இருந்தாலும் ஒரு கட்டத்துல நமக்கு பயம் இருந்துகிட்டே இருந்துச்சுங்க. ஏன்னா சவுத் ஆப்பிரிக்கா வந்து ஸ்ரீலங்கா கூட விளையாடும் போது எழுபத்தி ஏழு ரன்னையே ரொம்ப கஷ்டப்பட்டு தான் வந்து சேஸ் பண்ணாங்க. அதே மாதிரி இன்னைக்கு மேட்ச் ஆயிருமோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பயந்துட்டே இருந்தோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. ரோஹித் சர்மா வந்து ஸ்டார்டிங்ல வந்ததுல இருந்தே மனுஷன் வந்து ஒரு சூப்பரா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. ரோஹித் சர்மா விராட் கோலி வந்து பார்ட்னர்ஷிப் போட்டு இந்த மேட்சை ஈஸியா முடிப்பாங்கன்னு பார்த்தா விராட் கோலி அவர் பாட்டுக்கு ஒரு ரன் எடுத்துட்டு ரொம்ப வேகமாவே அவுட் ஆயிட்டாருங்க. விராட் கோலி அவுட் ஆனவுடனே ஒன் டவுனா சூரியகுமார் யாதவ் தாங்க களமிறங்குவாருன்னு நினைச்சோம். ஆனா அவருக்கு பதிலா வந்து ரிஷப் பண்ட் தான் வந்து களமிறங்கினாரு. ரிஷப் பண்ட்டை பொறுத்த வரைக்கும் மனுஷன் வந்து ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்திட்டு இருந்தாரு. ஆனா ரோஹித் சர்மா பொறுத்த வரைக்கும், தம்பி நீ வேணா பொறுமையா விளையாடு, நான் எப்படி விளையாடுறேன்னு மட்டும் பாருன்னு சொல்லி மனுஷன் சிக்ஸ் ஃபோர்னு சொல்லிட்டு அடிச்சு விளாசி தள்ளி ஹாஃப் செஞ்சுரி அடிச்சு பட்டையை கிளப்பிட்டாருங்க. அவர் விளையாடுறதை பார்க்கும்போது ரோஹித் சர்மா ரிஷப் பண்ட் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஈஸியா மேட்சை முடிச்சு விட்டுருவாங்க அப்படின்னு தான் நினைச்சோம். அப்பதான் ஒரு கட்டத்துல வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, ரோஹித் சர்மாவோட தோள்பட்டையில வந்து பால் பட்டனால உடனே வந்து அவர் ரிட்டையர்ட் வந்து ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரோஹித் சர்மா போனோடனே சூரியகுமார் யாதவ் வந்தாருங்க. இவர் ஏதாவது சிக்ஸ் அடிச்சு பட்டையை கிளப்பி மேட்சை முடிச்சு விடுவாருன்னு பார்த்தா இவரும் பெஞ்சமின் ஒயிட்டோட பால்ல வந்து அவுட் ஆயிட்டாரு. அதுக்கப்புறம் ரிஷப் பண்ட் வந்து கடைசி வரைக்கும் நான் நிப்பேன்ப்பா, நான் தான் மேட்சை முடிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில அழகா சிக்ஸ் அடிச்சு இந்த மேட்சை வந்து பதிமூணாவது ஓவர்ல எட்டு விக்கெட் வித்தியாசத்துல இந்தியா ரொம்ப கம்ஃபர்டபுளா வந்து வின் பண்ணிட்டாங்க. உண்மையிலே இந்த மேட்சை இந்தியா இவ்வளோ கம்ஃபர்டபுளா வின் பண்ணிருக்காங்கன்னா இதுக்கு காரணம் நம்ம இந்தியாவோட வேற லெவல் பவுலிங் பெர்ஃபார்மன்ஸ் தாங்க. ஏன்னா இன்னைக்கு நம்ம இந்தியன் பவுலர்ஸ் எல்லாருமே அசத்தி ஆள் ஆளுக்கு விக்கெட் எடுத்தனால தான் அயர்லாண்டை வந்து தொண்ணூத்தாறு ரன்னுக்கே ஆல் அவுட் பண்ண முடிஞ்சுச்சு. இது மட்டும் இல்லாம இன்னைக்கு நம்ம இந்தியா வந்து கரெக்டா பிச்சை ரீட் பண்ணி வந்து விளையாண்டுருக்காங்க. ஸ்ரீலங்கா பண்ண தப்பை வந்து பண்ணாம நம்ம வந்து டாஸ் வின் பண்ணவுடனே எங்களுக்கு எதுக்குப்பா வம்பு, நாங்களே வந்து ஃபர்ஸ்ட் பவுலிங் பண்ணிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் பவுலிங் வந்து சூஸ் பண்ணி அயர்லாந்து எப்படி விளையாடுறாங்க அப்படின்றத வந்து பார்த்து அதுக்கு தகுந்தாப்புல நம்ம வந்து பேட்டிங் பண்ணோம். இதனால தான் இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடிஞ்சுச்சு. ஆனா என்னதான் இந்த மேட்சை இந்தியா வந்து ஜெயிச்சாலும் cricket ஃபேன்ஸ் எல்லாருமே இன்னும் ஒரு கவலையில தாங்க வந்திருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்க்கும்போது T twenty world cup மாதிரியா இருக்கு, டெஸ்ட் மேட்ச் பார்க்குற மாதிரி வந்திருக்கு. ஒரு சில மேட்சஸாவது வந்து இன்ட்ரெஸ்டிங்காக வந்து போக வேணாமா? எல்லா மேட்சுமே இதே மாதிரி பிச்சு ஸ்லோவாக இருந்து லோ ஸ்கோரிங் மேட்சாக இருந்தால் எப்படிப்பா இன்ட்ரெஸ்ட் வரும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி cricket ஃபேன்ஸ் வந்து புலம்பிட்டு வந்துட்டு இருக்காங்க. இனிமேல் வரப்போகிற மேட்ச்லயாவது வந்து பிச்சை ஏதாவது மாற்றி கொஞ்சமாவது வந்து மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கிற மாதிரி வந்து பண்ணுறாங்களா இல்லையா அப்படின்றத பொறுத்து வந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்தியாவோட இந்த வெற்றியை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷனில் வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Bye friends.